அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். நான் உங்கள் ஆசான் வல்லரசு தினேஷ் ராஜா. நம்ம இந்த சீரீஸ்ல வெற்றி தரும் நட்சத்திர சூட்சங்கள் பத்தி பார்த்துட்டு இருக்கோம். ஸோ ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் வந்து பாத்தீங்கன்னா மலர்கள் இருக்கு, உணவுகள் இருக்கு, மரங்கள் இருக்கு. ஸோ மரங்கள் அப்படிங்கிறத வந்து நம்ம எப்படி ஆக்டிவேட் பண்ணிக்கணும் அப்படின்னு பார்க்கும்பொழுது, பொதுவா உங்களுக்கு ஆகாத நட்சத்திரத்தோட மரங்களை நீங்க ஏதாவது ஒரு கோயிலுக்கு தானம் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஸோ நீங்க அந்த மரத்தை தானம் பண்ணீங்கன்னா அந்த மரத்தை யாராவது நட்டு வச்சு வளர்த்தும் போது உங்களுடைய நட்சத்திரம் சார்ந்த கர்மாக்கள் வந்து குறைய ஆரம்பிக்கும், நெகட்டிவான தோஷங்கள் குறைய ஆரம்பிக்கும். அப்ப இந்த விருட்ச தானம் அப்படிங்கிறது ஒரு ஒண்டர்ஃபுல்லான பரிகாரம். அந்த பரிகாரத்தை எல்லாரும் நீங்க ஃபாலோ பண்ணலாம். ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் பரணி அப்படின்னா நெல்லிக்காய், இப்ப நெல்லி மரம் அப்படின்னு சொல்லலாம். பரணி யாருக்கெல்லாம் ஆகாத நட்சத்திரமா வருதோ அவங்க நெல்லி மரத்தோட கன்று, அந்த மரக்கன்றை வந்து யாருக்காவது தானம் பண்ணிக்கிட்டே இருங்க. ரெகுலரா தானம் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு அந்த நட்சத்திரத்தினால வரக்கூடிய தோஷங்கள், பிரச்சனைகள் வந்து சால்வ் ஆகும். ஸோ இப்போ அனுஷத்துல பிறந்தவங்களுக்கு பரணி வந்து வேதையா வரும், பகையா வரும். ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்க அதை வந்து நீங்க அவாய்ட் பண்ணலாம். அதே மாதிரி ரேவதி நட்சத்திரத்துல பிறந்திருக்கீங்கன்னா பரணி வந்து உங்களுக்கு விபத்தா வரும். ஏன்னா ரேவதி, அஸ்வினி, பரணி மூன்றாவது நட்சத்திரமா வரும். ஸோ இந்த மாதிரி எந்தெந்த நட்சத்திரக்காரங்களுக்கு பரணி ஆகலையோ அவங்க நெல்லி மரத்தோட கன்றை மற்றவங்களுக்கு தானம் பண்ணிட்டே இருக்கலாம். ஸோ இப்படி விருட்சத்தின் மூலியமாகவும் நம்ம நிறைய பரிகாரங்கள் எடுக்க முடியும். ஸோ இந்த அருமையான சப்ஜெக்டை முழுமையா கத்துக்கணும்னா வரக்கூடிய மண்டேலிருந்து 23ஆம் தேதியிலிருந்து ஒரு ஃபுல் நட்சத்திர வகுப்பாக சொல்லிக் கொடுக்க போறேன். தினமும் மாலை 5லிருந்து 7 மணி வரைக்கும் 2 மணி நேரம் நடக்க போகுது. ஸோ இந்த அருமையான வாய்ப்பை எல்லாரும் பயன்படுத்திக்கோங்க. விருப்பம் இருக்கிறவங்க சீக்கிரம் முன்பதிவு பண்ணிக்கோங்க. 2000 பேஜஸ் அடங்கிய நட்சத்திர PDF கொடுக்க போறேன். 1000 கோல்டன் ரூல்ஸ் கொடுக்க போறேன். இது எல்லாமே நீங்க பயன்படுத்திக்கணும்னா கீழே இருக்கிற நம்பர் கான்டாக்ட் பண்ணி முன்பதிவு பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.